எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நம்ம ஒரு தலைப்பின் அடிப்படையில் தியானித்துக் கொண்டிருக்கிறோம் எச்சரிக்கையா இருங்கள் என்ற தலைப்பின் அடிப்படையில் இன்னைக்கு என்ன எச்சரிப்பின் சத்தத்தை கத்தல் கொடுக்கிறார் என்றால் லூக்கா பதினொன்றாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஐந்தாம் வசனம் ஆகையால் உன்னில் வெளிச்சம் இருளாகாத படிக்கு எச்சரிக்கையாயிரு உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாத படிக்கு எச்சரிக்கையாயிரு வெளிச்சம் என்றால் தற்கிரியைகள் இருள் என்றால் துர்க்கிரியைகள் என்று பாவ என்று வைத்துக் கொள்ளலாம் இன்றைக்கு ஆண்டும் சொல்றது இருக்கிற வெளிச்சம் இருளாகாத படிக்கு எச்சரிக்கையா

வெளிச்சத்தின் பிள்ளைகளா நம்ம இருக்கணும்னா அவருடைய வார்த்தைகளை ஆசை போட்டு அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கும்போது அவருடைய கிரியைகளை செய்யும்போது அவர் விரும்புகிற நற்கிரியைகளை நாம் செய்யும் போது இருள் நம்மை கவிக்கொள்ளாது அலலூயம் இருள் நம்மை கவிக்கொள்ளாது ஒரு இருட்டான ஒரு அறையில ஒரு சாதாரண ஒரு என குச்சியை நீங்க பச்சை வைத்து அது நிறுத்தினீங்கனாலே அந்த வெளிச்சம் அந்த இருட்டான அறையை சுற்றிலும் அந்த வெளிச்சம் பிரகாசிக்குமே அது போல கத்த சொல்லுகிறார் உன்னை சுற்றி எத்தனை இருளான நிலைமைகள் சூழ்நிலைகள் நண்பர்கள் மக்கள் எத்தனை பேர் இருந்தாலும் உன்னிடத்துல அவருடைய வெளிச்சமும் கிறிஸ்துவும் ஆண்டவனுடைய இருதயத்தில் இருக்கும்போது உன்னில இருக்கிற வெளிச்சம் மற்ற இடங்களிலும் பிரகாசிக்குமே இன்றைக்கு கத்தர் உங்களை பார்த்து சொல்ற நீ இருளாகாத படிக்க ஜாக்கிரதையா இரு உன்னில இருக்கிற வெளிச்சம் மற்றவர்களிடத்திலும் பிரகாசிக்கணும் அதை தான் இந்த வசனம் சொல்கிறது உன்னில் வெளிச்சம் இருளாகாத படிக்க எச்சரிக்கையா இரு வெளிச்சம் இருளாக கூடாது நம்மள இருக்கிற வெளிச்சம் இன்னும் அதிகமாய் பிரகாசித்து மற்றவர்களையும் பிரகாசிக்க பண்ண வேண்டியதாக இருக்கிறது மாற்றிக்கொள்ளலாமா ஜம் பண்ணாமே நீங்க எங்களுக்கு தந்திருக்கீங்க அதுக்காக உங்களுக்கு நன்றி இன்னைக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை சொன்னீங்க இன்னும் எங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கிற அந்த வெளிச்சம் எங்களுக்குள்ள இருக்கிற அந்த வெளிச்சம் இருள் ஆகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு எந்த விதத்திலும் இருளின் ஆதிக்கம் எங்களுடைய சொல் செயல் நடத்தை சிந்தை எல்லாவற்றிலும் அடவை எந்த ஒரு காரியத்திலும் அடவுரை அது உட்புகாதபடிக்கு எங்களை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு அழைத்து போடுங்க நாங்கள் பிரகாசிக்கிற விளக்குகளாய் பிரகா நன்கு எரிந்து சுடர் விளக்குகளாய் நாங்கள் இருக்க கிருபிங்க எங்களுக்குள்ள இருக்கிற வெளிச்சம் மற்ற இடங்களிலும் நாங்கள் நடக்கிற இடங்களில நாங்கள் உட்கார்ற இடங்களில நாங்கள் போகிற இடங்களில நாங்கள் செயல்பட காரியங்களில் எல்லாவற்றிலும் பிரகாசிக்கப்பட கிருப எங்கள் மூலமாய் நீர் ஆண்டவரை பிரகாசிக்க வெளிப்படுத்த நீர் எங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவரை நீர் எங்களோடு இருங்க ஏதாவது ஒரு காரியத்தில் நாங்கள் ஆண்டவரை இருளை ஆண்டவரை எங்களுக்குள்ளே வர இருப்போம் ஆனா தயவாய் மன்னித்து அந்தவர்கள் எங்களை பிரகாசிக்க பண்ணுங்க சரி செய்ய வேண்டியவர்களை நாங்கள் சரி செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க இந்த நாள் எங்களுக்கு ஆசிர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும் இரயங்களோடு எங்களை வழி மூலம் வழிநாட்டுங்க நல்ல பரமா யூ